வேளாண் பெருமக்களுக்கு வணக்கம். வேளாண் பெருமக்களை, இன்றைய வேளாண் நேரலை நிகழ்ச்சியில் விவசாயிகளுக்கு வருவாய் தரும் தோட்டக்கலை பயிர்கள் குறித்து பல்வேறு தகவல்களை தெரிந்து கொள்ளப் போகிறோம். விவசாய பெருமக்களாகிய நாம் எந்த ஒரு பயிர் சாகுபடியிலும் வெற்றி பெற வேண்டுமேயானால் அந்தந்த பயிர் சாகுபடி நுணுக்கங்களை புரிய வைக்கும் அரசுசார் அலுவலகங்களோடு தொடர்பினை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலேயே பயிர் சாகுபடி மகசூல் ரீதியாக அதிக வருவாய் பெற முடியும். இதோ இன்றைய வேளாண் நேரலை வாயிலாக தோட்டக்கலை பயிர்களில் அதிக வருவாய் பெறும் நுணுக்கங்களை எடுத்துரைப்பதற்காக தற்போது நமது நிலையத்தில் எனக்கு முன்பாக ஆர்வமுடன் காத்துக் கொண்டிருக்கிறார் அகஸ்தீஸ்வரம் வட்டார தோட்டக்கலை உதவி இயக்குநர் வி ஆறுமுகம் அவர்கள். இப்போது அவர்களிடம் பேசுவோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
குமரி மாவட்டத்தில் தோட்டக்கலை பயிர்கள் சாகுபடி பரப்பு அப்படின்னா எவ்வளவு இருக்குது? அதே வேளையில நீங்க பணிபுரியக்கூடிய அகஸ்தீஸ்வரம் வட்டாரத்தை பொறுத்த அளவுல எவ்வளவு பரப்பு?
குமரி மாவட்டத்தில் தோட்டக்கலை பயிர்கள் வந்து பிரிக்க முடியாத ஒன்று. அதாவது கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலான பயிர்கள் வந்து தோட்டக்கலை பயிர்கள் தான். அறுபத்தி ஐந்தாயிரம் ஹெக்டேர் அளவில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பயிரிடப்படுகிறது. குறிப்பாக அகஸ்தீஸ்வரம் வட்டத்தில் நாலாயிரத்தி நானூறு ஹெக்டேர் அளவில் பயிரிடப்படுகிறது. குறிப்பாக சில பயிர்களை சொல்ல போனால் ரப்பர் உற்பத்தியாக இருக்கட்டும், கன்னியாகுமரி கிராம்பு உற்பத்தியாக இருக்கட்டும், தேன் உற்பத்தியாக இருக்கட்டும், நம்ம தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் தான்.
ஓஹோ, ம்,
அந்த அளவுக்கு நம்ம வந்து தோட்டக்கலை சாகுபடி பண்ணிட்டு வரோம்.
சரிங்க சார். இப்போ
அதில் தென்னை எடுத்துக்கிட்டோம்னா நான்காவது இடத்துக்கு இருக்கும் நம்ம தமிழ்நாட்டில் முக்கியமான மாவட்டங்களில்.
ம்
அதனாலேயே நமக்கு புவிசார் குறியீடு நிறைய இதுக்கு கிடைச்சிருக்கு. நம்ம மட்டி வாழையாக இருக்கட்டும், கன்னியாகுமரி கிராம்பா இருக்கட்டும், ஈத்தாமொழி தென்னை.
மலருக்கு கூட கிடைச்சிருக்க, மலர் கட்டக்கூடிய நுணுக்கத்துக்கு.
ஆமாம், இப்போ ஆமாம் அப்போ கிடைச்சிருக்கு.
ம்
இப்போ கன்னியா மார்த்தாண்டம் தேன் இந்த மாதிரி நிறைய இது கிடைச்சி இன்னும் நிறைய இது ப்ராசஸ்ல இருக்கு.
பொதுவாக தோட்டக்கலை பயிர்கள் அப்படின்னா என்னென்ன பயிர்களை நம்ம தோட்டக்கலை பயிர்கள்னு சொல்லுவோம்?
தோட்டக்கலை பயிர்கள்னா இப்போ வந்து <clears throat> பல வகைகள் பழங்கள், வாழை, மா, கொய்யா, சப்போட்டா இந்த மாதிரி பல வகைகள் பயிர்கள். காய்கறிகள் அனைத்து வகையான காய்கறிகள், தக்காளி, மிளகாய், கத்திரி அந்த அனைத்து வகையான காய்கறிகள். அப்புறம் மலைத்தோட்ட பயிர்கள் இந்த மாதிரி கொக்கோ, தென்னை, ரப்பர் இந்த மாதிரியான பிளான்டேஷன் கிராப்ஸு. அப்புறம் மலர்கள், நம்ம வந்து மல்லி, பிச்சி, ரோஜா இந்த மாதிரியான மூலிகை செடிகள், இந்த மாதிரி ஐந்து வகையான மேஜர் இது வந்து எல்லாமே வந்து தோட்டக்கலை பயிர்கள் அடங்கும்.
சரி, இப்போ அகஸ்தீஸ்வரம் வட்டாரத்தை பொறுத்த அளவில் தோட்டக்கலை பயிர்கள் அப்படின்னு சொல்லும்போது எந்த மாதிரியான பயிர் வந்து நிறைய மேன்மையான பரப்பை கொண்டிருக்குங்கிறீங்க?
அகஸ்தீஸ்வரத்தில் இந்த வட்டாரத்தில் வந்து மெயின் அதிகபட்சமாக இருக்கிறது வந்து தென்னை பயிர். தென்னை பயிர் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூறு ஹெக்டேருக்கு பக்கம் இருக்கு.
ம்
அது போக மற்ற பயிர்கள் வந்து காய்கறி பயிர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திலே அதிகமாக பயிரிடுறது வந்து அகஸ்தீஸ்வர வட்டாரத்தில் பயிரிடுது.
சரி
ராமபுரம், கொலிக்கூட்டுப்பத்தை, ஆதலபுரம் அந்த பகுதி.
சரி சார். இப்போ நம்மளுடைய நிகழ்ச்சியை வந்து நிறைய பேர் கேட்டிருக்கலாம். தோட்டக்கலை பயிர் சாகுபடியில் நீங்கள் சொல்கிற மாதிரியான தென்னை, மலர்கள், இந்த மாதிரி காய்கறிகள் எல்லாம் ஈடுபாடு காட்டக்கூடியவங்க இருக்கலாம். ஒருத்தர் வெற்றி பெறணும் அப்படின்னா தோட்டக்கலை பயிர்களை பொறுத்தளவில் என்னென்ன மாதிரியான நேக்கா செயல்பட்டா லாபகரமான சாகுபடியை அவங்க கொண்டு வர முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் என்ன சொல்ல விரும்புறீங்க?
தோட்டக்கலை பயிர்களுக்கு வந்து ஒரு நல்ல முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து சாகுபடி பண்ணணும். அதாவது இன்டென்சிவ் கல்டிவேஷன் வாங்க. நம்ம வந்து காய்கறி பயிர்களாக இருக்கட்டும், மலர் பயிர்களாக இருக்கட்டும், இது வருமானம் அதிகம் தரக்கூடிய பயிர்கள். அதனால நம்ம வந்து தினமும் அந்த தோட்டத்துக்கு பார்த்து அதுக்கு தண்ணீர் விடுறதா இருக்கட்டும், உரம் இருக்கட்டும், பூச்சி நோய்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி அதை வந்து தொடர்ந்து கண்காணிச்சு சிறப்பாக செயல்படணும். அவங்கள சந்தைப்படுத்துற நோக்கத்தோடு அவங்க செயல்படுத்தணும்.
ம்
சந்தையில் என்ன வேணும், எந்த சீசன்ல போட்டால் அதிகமான லாபம் கிடைக்கும், அப்படி இல்லைன்னா அதை எப்படி மதிப்பு கூட்டலாம் அப்படிங்கிற ஐடியாக்களை கொடுக்கும்போது அவங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கும்.
சரிங்க சார். சில பகுதிகளில் அந்த பாரம்பரியமான நடைமுறையையே பின்பற்றிட்டு இப்போ உழுது அந்த நடவு பணி அப்படிங்கிறதுலையும் கூட ஒரு முப்பது நாட்கள் இருபது நாட்கள் காலதாமதம் ஏற்படுமாயான ஒரு நிலை இருந்தாலும் கூட இப்போ உள்ள நாகரிகத்துக்கு தக்கவாறு இயந்திரமயமாதல் வழி சீக்கிரமா நம்ம பண்ணி நடவு பணியை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி நுட்பங்கள் களத்து மேட்டில் பயிற்சி ரீதியா விவசாயிகளுக்கு தோட்டக்கலைத்துறை சார்பில் கொடுக்கப்படுதா அப்படி
ஆமா, நாங்கள் விவசாயிகள் விழிப்புணர்வு கூட்டம் நடத்துவோம். இப்போ உழவை தேடி வேளாண்மைங்கிற விழிப்புணர்வுகளும் பதினஞ்சு நாட்களுக்கு எல்லா கிராமங்களையும் நடத்திட்டு வரோம். அதுலேயும் அவங்களுக்கு சாகுபடி தொழில்நுட்பங்களை கிளியராக சொல்லித்தரோம். இப்போ எந்த மூலியமா வந்து உழவு பண்றதுக்காக ஈ வாடகைங்கிற மாதிரி வேளாண் பொறியியல் துறை திட்டங்கள் பற்றி அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டோம்.
சொல்லிக் கொடுக்குறீங்க. சரி, இப்போ சமீபத்தில் பார்த்தோம்னா இப்போ இப்போ தான் ரெண்டு நாட்களாக மழை இல்லை. ஆனால் ஒரு தொடர் மழை அப்படிங்கிற ரீதியில் மழை பெய்து அந்த தோட்டம் வந்து இப்போ ஒரு பக்குவமான நிலையில இருக்கும். இப்போ என்ன மாதிரியான வழிவகையை எந்த பயிருக்கு என்ன மாதிரி கையாண்டாங்கன்னா மகசூல்லையும் கூட ஒரு முன்னேற்றகரமான நிலைக்கு கொண்டு வரலாம், இந்த நுட்பத்தை கடைபிடிங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது?
ஆமா, இப்போ தொடர்ந்து மழைகள் வரனால வந்து அந்த வடிகால் வசதி கண்டிப்பா ஏற்படுத்தணும். குறிப்பா வாழையெல்லாம் வந்து தொடர்ந்து தண்ணி தேங்குச்சுன்னா அதோட மகசூல் பாதிக்கப்படும்.
ம்
அப்ப டிரைனேஜ் ஏற்படுத்தி அந்த தண்ணியை அதிக தேங்க விடாம பண்ணணும், எந்த ரகமா இருந்தாலும்.
எந்த ரகமா இருந்தாலும். ம்
அப்புறம் முட்டு கொடுக்கணும். இப்ப பலத்த காற்று அடிக்கும் போது சேதாரம் அதிகமா இருக்கும். முட்டு கொடுத்து அந்த கயிறுலேயே சில வந்து கிளியர் வட்டாரங்கள் மற்றும் மே குந்தங்குடி வட்டாரங்கள்லாம் பார்க்கலாம். மூணு பக்கமும் கயிறு கட்டி நல்லா ஸ்ட்ராங்கா வைக்கும்போது அந்த பலமான காற்று வீசும்போது அதுக்கான சாயாம அதுக்கான மகசூல் வந்து பாதிக்கப்படாமல் பாதுகாக்கப்படுது.
தோட்டக்கலை பயிர்கள்ல கவாத்து நடைமுறைகள் அப்படிங்கிறத இந்த மாதிரியான இயற்கை பேரிடர் காலங்கள் ஏற்படக்கூடியதுக்கு முன்னாடியே நம்ம விழிப்பா செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்படுதா?
கண்டிப்பா நம்ம குமரி பண்பலை வாயிலாவே கொடுத்துட்டு இருக்கோம், மற்ற செய்தித்தாள்களையும் கொடுத்துக்கிட்டு வரோம். எதனாலன்னா இப்போ மழையை வந்து அதிகமா பெய்யும் போது கவாத்து பண்ணலைன்னா அந்த மரம் வந்து வெயிட் தாங்காம சாயறது கூட இதா இருக்கும். நம்ம நம்ம கவாத்து பண்ணும்போது எல்லா வகையான சூரிய வெளிச்சம், காத்து எல்லாமே வந்து வந்து செடிகளுக்கு ஃபுல்லா கிடைக்கும்.
ம்
இப்போ நம்ம வந்து புதிய கிளைகள் வர்றதுக்கும் நல்லா ஆயத்தமா இருக்கும்.
ஆயத்தமா இருக்கும். உரம் கொடுத்தல் அப்படிங்கிற நடைமுறை இந்த சீசன்ல இப்ப மழை பெய்து ஓய்ந்திருக்கக்கூடிய நிலையில கையாளலாமா எப்படி?
கண்டிப்பா இப்பதான் அதான் உரம் போட்டு உடனே தண்ணி பாய்ச்சினா அந்த தண்ணி உரம் வந்து உரச்சத்துக்கள் வந்து நேரடியாக செடி கிடைக்கும்.
ம்
அப்ப இது வந்து கரெக்டான சீசன், அந்த ரெயின் ஆன்செட் ஆஃப் மான்சூன் அந்த ஸ்டார்ட் ஆகும்போது வந்து போடணும்.
எந்த பயிரா இருந்தாலும் கூட, அது தோட்டக்கலை பயிரா இருந்தாலும் கூட, அறுவடை அப்படிங்கிற நிலைக்கு போறதுக்கு முன்னால நடவு முதல் அறுவடை வரை சந்திக்கும் சவால்கள் இந்த பயிர்ல ரொம்ப கவனமா இருக்கணும் சார் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லா பயிர்களுமே நம்ம வந்து நடவுல இருந்து முழுக்க முழுக்க கவனமா இருக்கணும். ஃபர்ஸ்ட் அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய சீசன், எந்த சமயத்துல நம்ம மார்க்கெட்டுக்கு வரும், அந்த மார்க்கெட்ல வந்து அதிகமான டிமாண்ட் இருக்குமா, அந்த விலை சந்தை பார்த்து பயிர் செய்யுங்கிற மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு ஓணத்து பண்டிகை ஒட்டி நம்ம வாழை ஆஹ் கண்டிப்பா ஏன்னா அதுதான் மிக முக்கியமாக தேவைப்படுது.
முன்கூட்டியே திட்டமிடல் வேணுங்கிறீங்க. ம். அதுக்கு எந்த மாதிரியான யுக்திகளை சொல்லி கொடுக்கீங்க?
அந்த இப்போ உதாரணத்துக்கு ஓணம் பண்டிகைக்கு வந்து நிறைய வாழை மரங்கள் இது குலை தேவைப்படும். அந்த சீசனை ஒட்டி தான் நம்ம வந்து இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி பயிரிடும்போது நம்ம வந்து வாழை வந்து அதிகமான லாபத்து கிடைக்கலாம்.
ம்.
அப்புறம் அந்த கா புயல் சேதங்கள்ல அந்த சீசன்ல அஃபெக்ட் ஆகாத மாதிரியும் நம்ம இது பண்ணணும். இயற்கை பேரிடர்களை தாங்குற மாதிரியும் சந்தையில எந்த சீசன்ல போட்டால் அதிக விலை கிடைக்கும்.
ம்.
இப்போ மழை காலத்துல வந்து காய்கறி போடும்போது அதிகமாக அழுகு இதாகும். அந்த சமயங்கள்ல நம்ம எப்படி அதை இது பண்ணலாம் அப்படிங்கும்போது ரொம்ப இதாக.
சரிங்க சார். இப்போ நிகழ்ச்சியை கேட்கக்கூடியவங்களும் கூட நம்மளே காசை போட்டு நம்மளே எல்லாம் கை காசை போட்டு போட்டு தானே செய்கிறோம். அரசு ரீதியாக ஏதாவது திட்டங்கள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம குறிப்பெடுத்து வச்சுக்கலாமா இந்த நிகழ்ச்சி வாயிலாட்டு அப்படின்னு வானொலி பக்கம் நோட்டும் பெண்ணுமா இருந்துட்டு ஏதாவது திட்டங்களை பற்றி சொல்கிறாங்களா அப்படின்னு யோசிக்கிறாங்கன்னா, மத்திய மாநில அரசு திட்டங்கள் எந்த விதத்தில் தோட்டக்கலை துறையில செயல்படுத்தப்படுது, விவசாயிகள் பலன் பெறணும்னா அணுகுமுறை என்ன?
அதாவது நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த இருபத்தஞ்சு இருபத்தாறு நிதியாண்டுக்கு கிட்டத்தட்ட முன்னூத்தி முப்பது லட்சத்துக்கு மேற்பட்ட அளவுக்கு நிதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு இப்ப இந்த வருடத்துக்கு.
இப்போ இந்த வருஷத்துக்கு ம்
குறிப்பா ஆறு பெரிய திட்டங்கள், அதுக்குள்ள ஒரு நாற்பது வகையான இனங்கள்ல வந்து கொடுத்திருக்காங்க.
சொல்லுங்க பாப்போம்.
தேசிய தோட்டக்கலை இயக்கம், மாநில தோட்டக்கலை வளர்ச்சி திட்டம், பனை மேம்பாட்டு திட்டம், கலைஞர் அனைத்து ஒருங்கிணைந்த வேளாண் வேளாண்மை வளர்ச்சி திட்டம், துளிநீரில் அதிக மகசூல், இந்த மாதிரி பல ஊட்டச்சத்து மேலாண்மை, இந்த மாதிரி பல வகையான திட்டங்கள்ல வந்து செயல்பட்டு வரோம்.
சரிங்க சார். இப்போ ஆரம்பத்தில் சொல்லும்போது கூட என்ஹெச்எம் அப்படிங்கிற தேசிய தோட்டக்கலை இயக்கம், அந்த திட்டத்தை பத்தி சொல்லுங்க. அதுல என்னென்ன மாதிரியான நடைமுறைகள்?
தேசிய தோட்டக்கலை தேசிய தோட்டக்கலை இயக்கத்துல கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி நாலு லட்சம் வந்து இந்த வருஷத்துக்கு ஒதுக்கி இருக்கோம் கன்னியாகுமரி மாவட்டத்தில்.
வேளாண் பெருமக்களே, இப்போ கூட இந்த நிகழ்ச்சியை நீங்க கேட்டுருப்பீங்க. அதுவும் குறிப்பா தோட்டக்கலை பயிர்களில் ஈடுபாடு உள்ளவங்க நிகழ்ச்சியை கேட்டிருக்கீங்கன்னா, இப்போ சார் வந்து சில நடைமுறையில் உள்ள திட்டங்களை சொல்றாங்க. குறிப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா அணுகிறதுக்கு ஈஸியா இருக்கும். அதை செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில பதில் சொல்லுங்க சார்.
அதாவது உயர் ரக காய்கறிகள் உற்பத்தி செய்தல், அதாவது ஹைபிரிட் வெஜிடபிளா இருக்கட்டும், நம்ம கத்திரி மிளகாய் அந்த மாதிரி பயிரிடறதா இருக்கட்டும், நம்ம வந்து மண்புழு உர நிரந்தர மண்புழு உர உற்பத்தி கூட இருக்கட்டும், புதிய வகை ரகங்கள், அதாவது மங் அவகடம், மங்குஸ்தான், ரம்புட்டான் அந்த மாதிரி பயிர்கள் பண்றதுக்கு ஒரு ஹெக்டருக்கு முப்பதாயிரம் அளவுல வந்து சப்சிடி கொடுக்குறோம். தேவையான மரக்கன்றுகள் மற்றும் இடுபொருள்கள், இயற்கை இடுபொருள்கள் கொடுக்குறோம்.
ம்
இது போக வந்து தேனீச்சை தேனீ பெட்டிகள், தேனீச்சை, அதுக்கான பிடியும் கருவி, அது வந்து கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பேருக்கு கொடுக்குற அளவுக்கு இந்த வருடத்துக்கு வந்து வந்திருக்கு.
சரி சார், இந்த மாதிரியான திட்டத்தை நடைமுறைப்படுத்த போறோங்கிறீங்க. களத்து மேட்டுல உதவி தோட்டக்கலை அலுவலர்கள் வலம் வருவாங்களே, அவங்க வந்து விவசாயிகள்கிட்ட விழிப்பு ஏற்படுத்துற மாதிரி இந்த கருத்துக்கள் பரவலாக்கப்படுதா?
ஆமா, உழவர் தொடர்பு திட்டம், உழவர் அலுவலர் தொடர்பு திட்டத்துல வந்து ஒவ்வொரு உதவி தோட்டக்கலை அலுவலரும் வந்து ஒவ்வொரு விவசாயிகளை வந்து நேரடியாக சந்திக்கிறாங்க. இது போக விவசாயிகள் வந்து நம்ம உடனே வந்து அலுவலக தொடர்பு பண்ணோம்னா உழவர் செயலியில போய் அவங்களுக்கு தேவையான திட்டங்களை பதிவு செஞ்சால் போதும். நாங்களே அவங்கள ஃபோன் பண்ணி கூப்பிட்டு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், என்னென்ன வேணும்னு சொல்லி அவங்க
எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை சார், என்கிட்ட ஆண்ட்ராய்டு ஃபோன் கிடையாது, நான் நேரடியாக அலுவலகத்துக்கு வரலாமா அப்படின்னு ஒருத்தர் யோசிக்கிறாருன்னா அதுக்கு வழி என்ன?
உடனே வரலாம். அந்தந்த வட்டாரங்களில் வட்டார தோட்டக்கலை உதவி இயக்குநர்களுக்கு அங்கே வட்டார மூதுரிமை பதிவேடு செயல்படுத்திட்டு வரோம். அங்கே நேரே வந்து அவங்க எந்த இனம் வேணும் அப்படிங்கிறத அவங்க வந்து பதிவு செஞ்சுட்டு அவங்களோட தேவையான ஆவணங்கள் அந்த
வந்தா மட்டும் போதுங்கிறீங்க, வழிகாட்ட தயாரா இருக்கீங்க.
தயார்
சரிங்க சார். அடுத்தது எஸ் ஹெச்டிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மாநில தோட்டக்கலை வளர்ச்சி திட்டம் கூட செயல்படுத்துறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க.
ஆமாம்,
அந்த திட்டத்தினுடைய சாராம்சம் என்ன?
மாநில தோட்டக்கலை வருஷத்துல ஐம்பத்தி ஏழு புள்ளி எட்டு லட்சம் வந்து இந்த வருஷத்துக்காக ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம்.
எல்லாம் லட்சக்கணக்கில் ஒதுக்கியிருக்காங்க. அனுபவிக்க வேண்டியது வழிகாட்டுதல் தெரிஞ்சு விவசாயிகள் வந்தா மட்டும் போதும்.
அந்த புதுசாக தென்னை பரப்பு விரிவாக்கம் பண்றவங்களுக்கு தென்னை கன்றுகள் வந்து ஒரு ஹெக்டேருக்கு பன்னிரெண்டாயிரம் அளவுல மதிப்புள்ள செடிகள் வந்து அவங்களுக்கு வந்து இது கொடுக்குறோம், மானியத்தில் கொடுக்குறோம்.
சொல்லுங்க சார். அந்த
அது போக தென்னைக்கு ஊடு பயிராக வாழை பயிரிடுறதா இருக்கட்டும், இல்லை தென்னைக்கு ஊடு பயிராக ஜாதிக்காய் பயிரிடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல இது கொடுக்குறோம். அது போக உதிரி மலர்கள், புதிய மலர்கள் பயிரிடுறதுக்கு, அப்புறம் புதர் மிளகு போடுறதுக்கு, இந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறோம். அப்புறம் பழைய முந்திரி தோட்டங்களை வந்து இது பண்றதுக்கு, அது போக வந்து மாடி தோட்டம் இது பண்றதுக்கு, இந்த மாதிரி பல இது வந்து மாநில தோட்டங்கள் வச்சு திட்டத்தில் கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க சார். அப்புறம் பிடிஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய பனை மேம்பாட்டு இயக்கம், அது வந்து இப்போ பனை விதைகள் அப்படிங்கிறது பரவலா ரொம்ப சத்தம் அழுத்தமா கேட்குது. இப்போ நீங்களும் கூட அந்த திட்டம் செயல்படுத்துறோம் அப்படிங்கிறீங்களா? இந்த வருஷத்துக்கு எவ்வளவு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க? இதுல விவசாயிகளுடைய ஈடுபாடு எப்படி இருக்கணும்னு விரும்புறீங்க?
பனை விதைகளை பொறுத்த வரைக்கும் பனை விதை வந்து நிலத்தடி நீரை சேமிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வரம்னே சொல்லலாம். அதாவது பனை வந்து எவ்வளவு அடி உயரம் பார்க்கணுமோ அதே அளவு அடி உயரம் வந்து அதோட வேர் இருக்கும். அது அவ்வளவு நிலத்தடி
ஓஹோ, மேல ஒரு ஐம்பது அடி போகுதுன்னா அதே அளவுக்கு கீழ்நிலையிலையும் வேர் பகுதி இருக்குங்கிறீங்களா?
வேர்பகுதி இருக்கும். அந்த வேர்பகுதி வந்து ஸ்பாஞ்சு மாதிரி பஞ்சு போன்ற அமைப்புல இருக்கும். மற்ற செடிகள் வந்து வேறுபட்டிருக்கும்.
ம்,
அப்ப நிலத்தடி நீரை சேமித்து வைக்கும்.
சரி
அப்ப குளத்தடி ஓரங்கள்ல, நீரடி கால்வாய், ஆற்றோரங்கள்ல அந்த பனை மரங்கள் வைக்கும்போது நமக்கு நிலத்தடி நீரை வந்து சேமித்து நம்ம வந்து உபயோகப்படுத்துறதுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். இந்த வருஷத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் பனை விதைகளை வந்து இலவசமா விவசாயிகளுக்கு கொடுத்து அதன் மூலம் பனையோட எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்துறதுக்காக
சரி. அதை என்ன மாதிரி விவசாய தோட்டத்துல முழுமையா ஈடுபடணுங்கிறீங்களா, இல்லை வேலி ஓரத்துல வைக்கிற மாதிரியா, அல்லது விவசாயிக்கு ஆலோசனை எப்படி கொடுக்குறீங்க?
வெளியோரத்துல வச்சாலும் சரி, முழுமையா அவங்களுக்கு என்ன மாதிரி இது பண்ணாலும் பண்ணலாம். குறிப்பா அந்த நீர்நிலைகள்ல வந்து அதிகம் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த நீர்நிலை வந்து ரொம்ப ஆரோக்கியப்படுறதோட அந்த வயல்களுக்கு தேவையான தண்ணீர் வந்து அதிகமா அவங்களுக்கு எடுத்துக்கணும்,
ம், வறட்சியை சந்திக்க வேண்டிய நிலை குறையுங்கிறீங்க.
குறையும்.
சரிங்க சார். ஏதோ நீங்க விதையை கொடுக்குறீங்க, அதோடி உங்களுடைய பணி ஈடுபாடு திட்டத்தை நிறைவேற்றிட்டோம் அப்படிங்கிற ஒரு வரையறையில நிக்குமா, அல்லது கண்காணிப்பு அப்படிங்கிறது தொடருமா?
கண்காணிப்பு தொடர்ந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டோம். இப்போ போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் கொடுத்தாலும் இப்பயும் பார்த்துட்டு இருக்காங்க.
எப்படி இருக்குது?
நல்ல செழிப்பாக வளர்ந்துருக்கு எல்லாமே.
அடுத்தது பர் டிராப் மோர் கிராப் அப்படிங்கிற திட்டம், பொதுவாக சொட்டு நீர் பாசன திட்டம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த திட்டத்துல வந்து நம்ம மாவட்ட விவசாயிகள் கருத்துக்கள் எப்படி இருக்கு? எங்களுக்கு எங்க வறட்சி வரப்போகுது, எங்களுக்கு எதுக்குங்க நுண்ணீர் பாசன திட்டம் அப்படின்னு ஒரு கருத்து ஒரு காலத்துல மேலோங்கினமாய் சொல்லக்கூடிய நிலையில இன்னைக்கு அந்த திட்டத்துக்கு வரவேற்பு எப்படி இருக்கு? இந்த வருஷம் எவ்வளவு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க?
துளைநீரில் அதிக மகசூல் வந்து நூற்றி ஒரு ஹெக்டேர் அளவுக்கு நம்ம வந்து பிசிக்கலி ஒதுக்கியிருக்கோம். அதுக்கு அது எப்படின்னா வந்து நம்ம ஒரு மூன்று மாசங்களுக்கு நம்ம விவசாயிகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. உதாரணத்துக்கு மார்ச், ஏப்ரல், மேல வந்து வறட்சி சந்திக்கும் போது தான் இந்த திட்டங்களோட தேவைகள் அதிகமாக இருக்கும். ஆனா சயின்டிபிக்கா என்ன சொல்றாங்கன்னா வந்து செடிக்கு தேவையான நீரை அதை ரூட் ஜோன்ல கொடுக்கும்போது மகசூல் வந்து அதிகமாக கிடைக்கும். தண்ணியை ஃபுல்லா பாய்க்கும் போது தண்ணியோட வேர் வந்து செடியோட வேர் வந்து சுவாசிக்க கஷ்டப்படும்,
களைகள் கட்டுப்படுத்தப்படும் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்க.
களைகள் கட்டுப்படுத்தப்படும், உரச்செலவு வந்து நம்ம நேராக தண்ணியிலே கலந்து கொடுத்துடலாம், லேபர் செலவு குறையும். இந்த மாதிரி பல மகசூல் வந்து பல மடங்கு அதிகமாகுது, தண்ணியோட தேவை குறையுது.
அப்புறமா பார்த்தோம்னா நேச்சுரல் ஃபார்மிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கை விவசாயத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நிறைய திட்டங்கள் செயல்படுத்துறாங்களே. நம்ம மாவட்டத்தை பொறுத்த அளவுல தோட்டக்கலை பயிர்களுக்கும் கூட நீங்க இயற்கை ரீதியா சாகுபடி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது?
ஆமா, இயற்கை சாகுபடி ஊ ஊக்குவிச்சுட்டு வரோம். இப்போ குறிப்பா வந்து மண்புழு உர கூடாரம் அமைக்கிறதுக்கு ஐம்பதாயிரம் வந்து சப்சிடியா கொடுக்குறோம். அந்த மாதிரி மண்புழு உர கூடாரம் அமைச்சு அவங்களே மண்புழு உர உற்பத்தி பண்ணி அவங்க செடிகளுக்கும் பயன்படுத்திக்கலாம், இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொடுக்குறோம். இது போக ஊட்டச்சத்து மேலாண்மை சொல்லின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் விதை தொகுப்பு வந்து அறுபது ரூபாய் மதிப்புள்ள விதை தொகுப்பு வந்து இலவசமாக கொடுக்குறோம். அவங்களுக்கு வந்து முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு பேருக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து இலக்கை நியமிச்சிருக்கோம். இது போக
சார், இலக்கு நிர்ணய நிர்ணயிச்சிருக்கீங்க, ஆனா அனுபவிச்சவங்களே அனுபவிக்கிறாங்களா? புதிய இளம் தலைமுறையினருக்கு வாய்ப்பை உருவாக்குற மாதிரி உங்களுடைய விழிப்புணர்வு கருத்துக்கள் பரவலாக்கப்படுதா?
புதிய வகை இளைஞர்களுக்கு தான் நாங்கள் வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுவோம். யாரெல்லாம் புதுசாக பண்ணுறாங்களோ அவங்களாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணி இது வந்து நிறைய வீட்டுக்கு பின்னாடி போடக்கூடியவங்கெல்லாம் எல்லாருமே பயன்படுத்தலாம். இப்போ இடம் வேணும், இருபத்தஞ்சு சென்ட் வேணும், ஐம்பது சென்ட் வேணும்னு கிடையாது.
ம்.
இப்போ வீட்டுக்கு பின்னாடி காய்கறி தோட்டம் போடுறதுனாலும் இந்த திட்டத்தை பயன்படுத்திக்கலாம். இது போக பல பல வகை தொகுப்பு, அதாவது ஆமாம் பப்பாளி, ஆசிட் லைம், கோவா, இந்த மூணுமே வந்து ஒரு இருபத்தி ஓராயிரத்தி நூற்றம்பது பேருக்கு வந்து கொடுக்கறதுக்காக இலக்கு நியமிச்சிருக்கோம்.
புதிய வகை பழ செடிகள் இல்லையா? ம் ம்
இந்த
ம் எண்ணிக்கையை பார்க்கும்போது அபரிமிதமா இருக்கு. அனுபவிக்க வேண்டியது விவசாயிகள்.
விவசாயிகள்
போய் கேட்கணும் இல்லையா? அலுவலகத்துல வந்து என்னென்ன திட்டங்கள் இருக்கு சார், நான் அந்த மாதிரி ஆர்வமா இருக்கிறேன், செயல்படுத்தணும்னு விருப்பப்படுறேன், அதுக்கு வழிவகை என்ன அப்படின்னு அவங்க தான் கேட்கணும் இல்லையா?
கேட்கணும்
கேட்கும்போது நீங்க அவங்களுக்கு வந்து உதவி செய்ய காத்துட்டு இருக்கீங்க. சரிங்க சார். அப்புறம் அறுவடைக்கு பின்னால விற்பனை நுணுக்கங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா?
கண்டிப்பா.
அந்த அடிப்படையில சந்தை வாய்ப்புகளை பொறுத்தளவுல என்ன வழிகாட்டுதல் இருக்குது?
இப்போ மார்க்கெட்ல ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக கிடைக்கும் போது விவசாயிகள் வந்து ரொம்ப இது பண்ண, உதாரணத்துக்கு வந்து காய்கறியில வந்து இப்போ வெண்டைக்காய் வந்து ரொம்ப விலை குறையும் போது என்ன பண்றாங்கன்னா சில விவசாயிகள் அவங்களாவே அதை வற்றலா மாற்றி அதை வந்து ச- சந்தையில நல்ல விலைக்கு விற்கிறாங்க. அது மாதிரி வேல்யூ அடிஷன்.
இல்ல, இந்த மாதிரி செய்யக்கூடியவங்களை பார்த்து திருந்துற மாதிரி கூட ஏதாவது ஒரு நபரை குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
ஆமா, நம்ம மயிலாடியில வந்து ம- அகிலாங்கிற விவசாயம் வந்து அவங்களே பண்ணியிருக்காங்க.
பண்றாங்க. ஒரு பெண்மணி.
ஆமா, அவங்க ஒரு குழுவா வச்சும் பண்றாங்க.
ம்
விவசாய தொடர்ந்து அவங்க வெண்டை சாகுபடி பண்ணிக்கிட்டே வராங்க.
ம்
இந்த மாதிரி விலை ரொம்ப குறைய, ஒரு கிலோ ரெண்டு ரூபா அஞ்சு ரூபான்னு குறைய சமயத்துல அவங்க வந்து கொடுக்கறது இல்ல. அவங்க நேரா வந்து இது பண்ணி வேல்யூ அடிஷன் பண்ணி கொடுத்துறாங்க.
சரிங்க சார், இந்த நிகழ்ச்சிக்காக உங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு நிலையில நீங்க கூட ஒரு பயிற்சிக்கு போறது போயிருக்கிற மாதிரி சொன்னாங்க. உயிர்மை வேளாண்மை அப்படின்னு ஒரு புதிய ஒரு நுட்பத்தை செயல்படுத்துறதுக்காக பயிற்சி கொடுத்த மாதிரி சொல்றாங்களா, அதை பத்தி ஒண்ணு சொல்லாமா ரத்தன சுருக்கமா?
ஆமா, உயிர்மை வேளாண்மைங்கிறது முக்கியமானது. அதாவது அது எப்படின்னா மண் வளத்தை மேம்படுத்தினா நம்ம வந்து நஞ்சில்லா விவசாயத்தை கொண்டு வரலாம். இயற்கை விவசாயத்தை நோக்கி போறதுதான் வந்து உயிர்மை வேளாண்மை. நம்ம வந்து இயற்கை இடுபொருள்களான பஞ்சகாவியா, தசகாவியா, தேமோர் கரைசல், அப்புறம் பூச்சி விரட்டிகளான ஐந்தலை கரைசல், இதெல்லாம் பயன்படுத்தி பயிர் பயிர் வளர்ச்சி ஊக்கியா பஞ்சகாவியா அதெல்லாம் பயன்படுத்தும் போது பயிர் வந்து நல்லா செழிப்பா வருது.
சரிங்க சார், இன்னும் கூட நம்ம நிறைய பேசலாம். இருந்தாலும் கூட உங்களுடைய அலைபேசி எண் இந்த இடத்துல பதிவு செய்யறதன் வழி விவசாயிகளுக்கு இன்னும் கூட சந்தேகம் வருது, திட்டத்துல பலன் அடையல, ஏதாவது தகவலை கேட்டுக்கலாமா அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அலைபேசி எண் சொல்லாமா?
சொல்லலாம்.
சொல்லுங்க.
ஒன்பது ஐந்து ஜீரோ ஜீரோ ஒன்பது ஒன்பது ஏழு ஏழு ஒன்று ஐந்து.
ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது ஏழு ஏழு ஒன்று ஐந்து. இன்னொரு அலைபேசி கூட இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டேன்.
ஆ ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது ரெண்டு ஒன்பது மூணு நாலு ஏழு நாலு.
ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஒன்பது மூன்று நான்கு ஏழு நாலு. இதுவரை விவசாயிகளுக்கு வருவாய் தரும் தோட்டக்கலை பயிர்கள் குறித்து பல்வேறு தகவல்களை விலாவாரியாக எடுத்துரைத்ததோடு பல்வேறு திட்டங்கள், குறிப்பா மானிய திட்டங்களின் பயன்களையும் எடுத்துச் சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு குமரி பண்பலை சார்பாக மனமார்ந்த நன்றி.
வாய்ப்பளித்த குமரி பண்பலைக்கு நன்றி.
நேயர்கள் இதுவரை விவசாயிகளுக்கு வருவாய் தரும் தோட்டக்கலை பயிர்கள் வேளாண் நேரலை கேட்டீர்கள். நேரலையில் பங்கேற்றவர் அகஸ்தீஸ்வரம் வட்டார தோட்டக்கலை உதவி இயக்குநர் வி ஆறுமுகம் அவர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை. நிகழ்ச்சிக்கு தொழில்நுட்பம் ஏ லாரன்ஸ், எம் சத்யன் ஆகியோர்.